என்னை சுற்றிலும் சத்துருக்களாய் நிறைந்திருக்கிறார்களே, என்ன செய்வது என்று திணறும் ஆத்துமாவே, இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது உபாகமம் 33:27. கர்த்தர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்துவார். சனகெரிப் எசேக்கியா ராஜாவுக்கும் தேவனுக்கும் விரோதமாக தூஷண வார்த்தைகளை பேசின போது ராஜாவின் மனம் மடிவாகி தேவனை நோக்கி பார்த்தார். தேவன் இயற்கைக்கு மாறான ஒரு யுத்தத்தை செய்தபடியினால் சத்துருக்கள் சிதறடிந்து ஓடி போனார்கள், மாண்டு போனார்கள், பேசியவனும் இல்லாமலே போனான். சத்துருக்களின் வார்த்தைகள் தொல்லைகளினால் துவண்டு போயிருக்கிறீங்களா? தேவனை நோக்கி பாருங்க. அவர்களை தேவன் உங்க முன்னாடி இருந்து துரத்தவும் முடியும், செங்கடலில் அழித்தது போல் அழிக்கவும் முடியும். ஒருவன் வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவன் சத்துருக்களை அவனுக்கு சிநேகிதனாக்கவும் முடியும். ஜெபிக்கலாமாங்க. சத்துருக்களை முன்னின்று துரத்துவேன் என்று சொன்னீரே ஏசப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறேன், நீர் சொன்னபடி செய்யும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.